Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ idiyappam பண்ண போகிறோம். idiyappam பூ போல வர்றதுக்கு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். idiyappam மாவு கடையில் ரெடிமேடாக கிடைக்கிற மாவு வச்சு தான் நான் இப்போ செய்கிறேன். இதுக்கு ஒரு கப், இந்த தலை தடவை ஒரு கப் எடுத்திருக்கேன். 300 கிராம் மாவு இருக்கும். அதுக்கு 1.5 கப்பு தண்ணி சுட வச்சு வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இது முதல்ல கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஹீட் பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு மாவுக்கும் தண்ணி ரொம்ப தேவைப்படும். பழைய மாவு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ரொம்ப தேவைப்படும். அதனால பார்த்து ஊற்றிக்கணும். சுடுதண்ணிங்கிறதுனால ஒரு கரண்டி வச்சு அல்லது ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ வெந்நி ஊற்றி பிசைஞ்சிருக்கிறதுனால சூடாக இருக்கு. கை பொறுக்கிற சூடு வரும்போது நல்லா பிசைஞ்சு உருண்டையாக திரட்டிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, லெகுவாக இருந்துடக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டா இந்த மாதிரி இருக்கணும். மாவு கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கேன். இப்போ idiyappam வந்து நான் idli கொப்பரையில தான் செய்ய போறேன். idli தட்டு, அதாவது இடியாப்ப தட்டுன்னு வச்சிருக்கிறவங்க அதுலையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் idli கொப்பரையில இப்போ பண்ண போறேன். அது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ idli தட்டுல நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுக்கலாம். நல்லா இந்த சைட்ல எல்லாம் அப்ளை பண்ணிடணும். அதான் ஒட்டாம வரும். இடியாப்பத்துக்கு நல்லெண்ணெய் ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால நல்லெண்ணெய் ஊற்றியே அப்ளை பண்ணுங்க. idiyappam பிழிகிற இந்த குழல்லையும் நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். இந்த மாவை நல்லா இந்த மாதிரி நீளமா திரட்டிக்கிட்டு உள்ள இடியாப்ப குழல்ல வச்சிடணும். இது நிறைய மாவு எடுத்துக்கிட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அவிய விடணும். ஏற்கனவே நம்ம வெந்நி ஊற்றி பிசைஞ்சிருக்கிறதுனால அதில் பாதி வேக்காடு வெந்திருக்கும். அதனால 5 நிமிஷம், 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ வேக வச்சுட்டு பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ idli தட்டுல இருந்து இடியாப்பத்தை எடுத்துக்கலாம். நல்லா பூவா இருக்கு, சூப்பரா இருக்கு. idiyappam பெர்ஃபெக்டா ரெடி ஆயிருக்கு. நீங்க வெஜ் பிடிக்கிறா இருந்தா வெஜ் குருமா வச்சு சாப்பிடலாம். சிக்கன் மட்டன் அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்னுடைய ஃபேவரேட் தேங்காய்ப்பூ சுகர் இதை வச்சு நான் காமிச்சிருக்கேன். இதை நல்லா உதுத்து விட்டு தேங்காய் பூ போட்டு சுகர் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்பவே ருசியா இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.